மாமி எப்படி இருக்குதியா? எத்தனை நாள் ஆச்சு பார்த்து இல்லையா?
நானும் நினச்சிட்டு இருந்தேன் நீ எப்படி தன்னைத்தான் எல்லாம் சமாளிச்சதையோன்னு.
ஹாய் நவ்யா, வா வா. நவீன், நீ என்கிட்ட வா. வந்த காரோட நிற்கிறீங்களே, உட்காருங்க, இருந்து பேசலாம். நமக்கு வெளியே போய் விளையாடுவோமா? வாருங்க. மாமி, அங்கே எல்லாரும் சௌக்கியமா இருக்கு இல்லையா?
ஓ அவ எல்லாரும் நல்லா இருக்கணும். அவள் விட மாட்டா. பின்ன நான் எப்படியெல்லாம் செல்லி எடுத்து வந்ததாக்கு. ம் அது அங்கே போனாலே அப்படிதான், அங்கே விட மாட்டேன்னு. பின்ன அங்கே அக்கம் பக்கத்தில் உள்ளவையெல்லாம் வந்து பேசிட்டெல்லாம் இருப்பினுமா? இங்கே எல்லாம் இருக்கா இருக்குது இல்லையா? அந்த அது அங்கே இல்லை. எது அது? அதுன்னா இங்கே எல்லாம் உள்ளாத. ஓ அது பின்ன அங்கெல்லாம் சூடு எப்படி? இங்கே உள்ள இது அங்கே இல்லை, இங்கே உள்ளது அங்கே உண்டா? அங்கே உள்ளதுக்கும் இங்கே உள்ளதுக்கும் வித்தியாசம் உண்டு பார்த்துக்கோ.
பின்ன மாமி கேட்டால் உங்களுக்கு சங்கடம் தான் வரும். அப்படி ஒரு இதுதான் சொல்ல போகிறேன். பின்ன உங்களோட
கடவுளே, நான் இதை எப்படி தாங்குவேன்? இருந்தாலும் இப்படி ஆயிடுச்சு கடவுளே.
மாமி, நான் என்ன காரியம்னு சொல்லலை. அதுக்கு முன்னாடி நீங்கள் கிடந்த அழ தொடங்கினா எப்படி சொல்லுவேன்?
ம் செல்லு செல்லு.
மாமி, உங்களோட அந்த பூனையில் செத்து போச்சு பார்த்துக்கொள்ளுங்க.
ஐயையோ ஐயோ, எனக்கு பூனை செத்து போச்சு. அதே ஐயோ, நீ ஏன் இப்போ எனக்கிட்ட இப்படி சொல்லு? நான் இது எப்படி தாங்குவேன்? எனக்கு சாக்க இருக்குது. அம்மா எப்படி எனக்கு அருமை பூனை நான் எப்படியெல்லாம் வளர்த்தது,
என்ன மாமி இப்படி கிடந்து அழுதியா? வீட்டில் யாரோ சின்ன ஆளு செத்து போன மாதிரி.
நான் எப்படியெல்லாம் அதை வளர்த்த உனக்கு தெரியும் இல்லையா? நான் எப்போ நான் அடுக்கலையில் போனாலும் எனக்கு கூட வரும் பார்த்துக்கோ. நான் இங்கே இருந்தால் இங்கே இருக்கும். எப்படி அது நீ எனக்கு இப்போ சத்தியமாக எனக்கு கேட்கறதுக்கு எனக்கு சேலை இல்லை பார்த்துக்கோ. இது நான் எப்படி தாங்குவேன்?
நீங்கள் இப்படி சாக்கா வேணும் தெரிஞ்சா நான் சொல்லி இருக்கவே மாட்டேன்.
இப்படியெல்லாம் நீ உடனே எந்த விஷயமும் சரி, இனிமேல் எந்த விஷயமும் ஒருத்தர்கிட்ட நீங்கள் இப்படி உள்ள விஷயம்லாம் செல்லுதுன்னா
எப்படி உள்ள விஷயம்
எப்படி உள்ள விஷயம்
அப்படின்னா?
எப்படி உள்ளது? ஒரு ஆளுக்கு கேட்டால் இந்த மாதிரி தாங்க முடியாமல் சாக்கா இருக்கும் இல்லையா? அது
ம் சரி சரி, எனக்கு தெரியாது மாமி உங்களுக்கு இப்படி அது ஒரு இதாகும்னு.
எதாகும்னு எப்படி சொல்லியிருக்கணும்னா, நான் பூனையை பற்றி கேட்குதாரு நீ எனக்கிட்ட அது செல்லவே கூடாது, சரியா?
ஆ ஆ
அதுக்கப்புறம் நான் அதை காண இல்லைன்னு கேட்பேன் இல்லையா? அப்போ நீ சொல்லணும் மாடியில் எங்கே இருக்கும்னு சொல்லணும்.
ஆ ஆ
அப்போ பின்னையும் பின்னையும் காண இல்லைன்னா நான் உனக்கிட்ட அடுத்த நாளாவது கேட்பேன் இல்லையா? அப்போ நீ சொல்லணும் அது மாடியில் இருந்து கீழே விழுந்து மாமி, அதனால் அங்கே எங்கே இருக்கும் ஒன்று சொல்லணும்.
ம் ம்
அப்போ பின்னியும் காண வரம்போ நான் கேட்பேன், பின்னையும் பூனை எங்கடின்னு கேட்பேன் இல்லையா?
வா வா.
மாமி, அந்த பூனை மாடியிலேருந்து கீழே விழுந்து இல்லையா, அப்போ அதுக்கு ஒரு கால் லேசாக ஒடிஞ்சு போத்து போயிடுச்சு பார்த்துக்கோன்னு நீ சொல்லணும்.
வா வா.
அப்போ மீ- மீண்டும் நான் கேட்பேன் இல்லையா, அடுத்த நாள் காண இல்லைன்னா எங்கே இருந்தாலும் பூனை எங்கே கால் ஒடிஞ்சு நடக்க முடியாத இருக்குதோ என்ன ஒன்று செல்லும்போ நீ மெதுவாக செல்லணும்.
என்னென்ன?
மாமி, அந்த பூனை செத்து போச்சு பார்த்துக்கொள்ளுங்க, அந்த விழுந்து இல்லையா அப்போவே அது அங்கேயே செத்து போச்சுன்னு மெதுவாக செல்லணும்.
ம் ம்.
ம் இனி செல்லு.
மாமி, உங்களோட பூனை இல்லாத மாடியில இருந்து விழுந்து செத்து போச்சு பார்த்துக்கொள்ளுங்க.
ம், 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 ம். அதெல்லாம் போட்டு இங்கே ஒரு ஆளையே காணாமே மாமே, எங்க?
மாமி, மாமா மாடியில். ஐயோ, நில்லுங்க நில்லுங்க, அடிச்சாதீங்க. மாமா அங்கே மாடியில் இருக்காரு, அதான் சென்னை. மாமி மாமி, சத்தியமாக ஒரு மாடி மாடியில் இருக்காரு.